நாம பதினெட்டு படிகள் ஏறுறோம் சுவாமி. அந்த பதினெட்டு படிகளோட தத்துவம் என்ன சுவாமி?
பதினெட்டு படிகள் என்பது எண்ணிக்கை பிரகாரம் ஒரு எண்ணேதான். ஆனால் ஆழமான தத்துவப்படி பதினெட்டு என்பதற்கு பல பொருள்கள் உண்டென்பார்கள். மனிதனுடைய நற்குணங்களும் மனதை மேம்படுத்திய புராணங்களும் பதினெட்டு. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஆத்மார்த்தமான மனிதனை உன்னதமான சிகரத்துக்கு உயர்த்தும் பகவத்கீதையின் அத்தியாயங்கள் பதினெட்டு. அப்படியே பதினெட்டு மலைகளும் சௌந்தர்யமலை, நாகமலை, மதங்கமலை, கல்கிமலை, ஸ்ரீபாதமலை, சுந்தரமலை, தேவமலை, நீலக்கல் மலை, தலைப்பாறை, மயிலாடும் குன்று, காளைகட்டி, இஞ்சிப்பாறை, புதுச்சேரி மலை, நீலிமலை, சிற்றம்பலமேடு, பொன்னம்பலமேடு, சபரிமலை. இந்த பதினெட்டு மலைகளில் இருப்பவனே அந்த சபரிகிரிவாசன் ஹரிகரசுதன் ஸ்ரீ ஐயப்பன். இந்த பதினெட்டு மலைகளின் தேவதைகளுக்கு பூஜை செய்த பிறகே ஐயப்பன் சன்னதிக்கு வர வேண்டும் என்பது நியமம். இந்த பதினெட்டு மலைகளில் வாசம் செய்யும் தேவதைகளை தரிசனம் செய்வது அவ்வளவு எளிதல்ல. எனவேதான் பதினெட்டு.